நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் முதலாக கும்பகோணம் மாவட்டத்தை நான் ஒரு மாதத்திற்குள் அறிவிப்பேன் என்று ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவும் கிடையாது ஐயா உங்களுக்கெல்லாம்? இவங்க என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க இந்த மக்களை? இவங்க என்ன தமிழ்நாட்டு மக்கள், இங்க இந்த பகுதியில் வாழ்கின்ற மக்கள் என்ன முட்டாள்களா? இதற்கு பிறகு எதுக்கியா நீங்க வாக்குறுதி கொடுக்குற? உன்னால முடியலன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போவது தானே. மக்களை எதுக்கு ஏமாத்துற? எதுக்கு பொய்யான வாக்குறுதி கொடுக்கிற? திமுக ஆட்சிக்கு வந்து ஒரே ஒரு புதிய மாவட்டத்தை கூட உருவாக்கவில்லை, ஒரு மாவட்டத்தை கூட உருவாக்கவில்லை. மானங்கெட்ட திமுக ஆட்சியா அது? வேற எந்த வார்த்தை எனக்கு வாயில வரலையா? பொய்யை சொல்லி பொய்யை சொல்லி. அதில் இன்னொரு வாக்குறுதி கொடுத்தாங்க இதே மண்ணில். யாரு? இப்ப இருக்கிற முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அமைச்சர்களும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நீட்டு தேர்வை ஒரே வாரத்தில் ரத்து பண்ணுவோம். மானம் கெட்டவங்களா அவங்கள? மானம் ஈனம் ஏதாவது இருக்கா? அதாவதுமா, நான்லாம் ஒரு வாக்குறுதி கொடுத்தேன்னா அது நிறைவேற்றலைன்னா உங்களை சந்திக்க முடியாது என்னால், தலை குனிஞ்சு நிற்பேன் நான். ஏன்னா எனக்கு அந்த உணர்வு இருக்கு, ஐயோ என்னால் செய்ய முடியலையேன்னு. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோ திமுகவோ அமைச்சர்களோ அந்த மானம் கீனம்லாம் அவங்களுக்கு கிடையாது. அதை நிறைவேற்றலைன்னா பொய் சொன்னாலும் நேரா வந்து நின்று ஒன்றும் நடக்காத போன்று அவர்கள் நடித்துக் கொள்வார்கள்.